இந்த மேட்ச் ஃபுல்லாகவே லப்பர் பந்தில் தான் நடக்க போகுது. காலனாபடி கிரிக்கெட் கிளப் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் டோர்னமெண்ட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இந்த டோர்னமெண்ட்டோடைய முதல் match Sirinathur versus Kolakudi. Toss time, tails the call. Toss win by Kolakudi. Toss win பண்ணியிருக்காங்க. டிசிஷனாக டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பிச்சோட கண்டிஷன் பார்க்குறோம். வேறு லெவலில் ரோலரை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பால் தெரிக்கும்னு நினைக்கிறேன் பட்டுச்சுன்னா. நம்ம நண்பர் இங்கே ஸ்டிக் அடிச்சிட்டு இருக்காரு, ஸ்டாலின் ஐயா கொடுத்த ஓசி ஸ்டிக்கை. கொளக்குடி டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சிறுநாத்தூர் ஃபீல்டிங் பண்ண போகிறாங்க. ஸ்ட்ரைக்கில் உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் செல்வம். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரை போட வர பார்த்து ஜெய்குமார். ஓ யாக்கிங் லென்த்து, உங்கள் ஃபீல்டர்கிட்ட நல்லா சேவ். செகண்ட் பால் ஆஃபில் கேப்பை பார்த்து வச்சுருக்காரு. பவுண்ட்ரிங்க, நல்லா கேப்பை பார்த்து அடித்தார். Fourth ball full toss ball ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. ஓ வித்து கொடுத்தாரு, பட் அங்கே ஃபீல்டர் இல்லாததுனால ஒரு ஃபோர் சேஸ் பண்ணி போகிறாங்க ரெண்டு ஃபீல்டர். ஃபோர் தாங்க ரிசல்ட்டு. ஃபஸ்ட் ஓவர் முடிய பன்னெண்டு ரன்னுக்கு ஒரு விக்கெட். பவுலிங் அட்டாக்ல Gunasekar second over first ball போட வராரு. ஒரு நோ ஒரு நோ பாலே, full toss no ball கொடுத்துருக்காங்க. கேட்ச் பிடிச்சிருக்காரு, இருந்தாலும் நோ பாலுன்ற காரணத்தினால single run. One plus one two run கிடைக்கும். Free hit ball. So free hit ball இங்கே ஸ்லிப்பு சேஸ் பண்ணி போகிறாரு. டூ ரன் ஓடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் தனுஷ். ஓ நல்ல பாலுங்க, டாட் ஆகிருக்கு பால். Third ball step out பண்ணி ஆடினார். ஒரு ஒயிட். ஃபோர்த்து பால் ரீ. ஓ பளீர்னு வச்சுருக்காருங்க ஷாட்டு, எங்கேயோ போய் வீழுங்க, தொலை தூரம் போயிடுச்சுங்க, எங்கேயோ சிக்ஸுங்க. இந்த டோர்னமெண்ட்டோடைய முதல் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு தனுஷ். ஃபிஃப்த் பால். ஓ கேப்பை பார்த்து அடித்தார், பவுண்ட்ரி. ஃபீல்டரால் தடுக்க முடியல, கேப்பில் போயிருக்கு. அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரிங்க. நல்லா ஆடிட்டு இருக்காரு Dhanush. Second over last ball miss பண்ணியிருக்காரு. நல்லா பால் போட்டிருக்காரு பவுலர். ரெண்டு ஓவர் முடிய இருபத்தி எட்டுக்கு ஒரு wicket. Bowling attack new bowler வந்திருக்காரு Arul. Third over first ball நல்லா ஒரு சுற்று, அங்கே ஸ்டாப். நல்ல ஃபீல்டுங்க, ஃபீல்டர்கிட்ட இருந்து நல்ல ஃபீல்டிங்கு. சிங்கிளை கட் பண்ணியிருக்காரு. செகண்ட் பால் நல்ல ஒரு யாக்கிங் லென்த்துங்க.
டூ ரன் கிடைக்குமா? இல்லை, அங்கே ஃபீல்டர் இருந்து மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. தேர்டு பால். ஓய், what a beauty ஷாட்டுங்க. ஃபீல்டர் தலைக்கு மேலேயா கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ சிக்ஸா சிக்ஸா ஃபோரா? அம்பையர் கன்சிடர் பண்ணி கொடுப்பாரு ஃபோரா சிக்ஸ் ஆனிட்டு. அம்பையர் பவுண்ட்ரி கொடுத்துருக்காரு. Third over fourth ball. ஓ, நல்லா சுத்துங்க இங்க. முக்கு மேலே ராஜாவா கேட்ச் பிடிச்சிருக்காரு. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் அந்த ஃபீல்டர் இருந்து. செம்ம கேட்ச் ஒன்று பிடிச்சிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செல்வம் ஆட்டத்தை இழந்துட்டு போகிறாரு. நியூ பேட்ஸ்மேன் ஹரீஷ். நல்லா சுத்துங்க இங்கே. பால் துளை தூரம் போய் வந்துருக்குங்க. நல்லா ஷாட்டுங்க பேட்ஸ்மேன் இருந்து. Third over last ball. அதே லென்த்து போட்டார், பட் இந்த பாலை மிஸ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். இங்கே ஃபீல்டர் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக ஒரு சிங்கிள் சிங்கிள் டூ ஆகுது. நல்லா ரன்னிங்க எங்கள் பேட்ஸ்மேன் இருந்து. மூணு ஓவர் முடிய நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு விக்கெட்டு. பவுலிங் அட்டாக்கு ஜெயக்குமார் வந்திருக்காரு. Left arm around wicket. ஓ, ஒரு எட்ஜு இங்கே ஒரு கேட்ச் சூப்பராக பிடிச்சிருக்காரு keeper. New batsman Vijay. Second ball ஒரு ஃபுல் டாஸ் தூக்கி விட்டார், பட் கேப்பில் போயிருக்கிறதுனால கேட்ச் மிஸ் ஆகுது. சிங்கிள் ரன் தான். தேர்டு பால் நல்ல பாலுங்க. ஃபோர்த் பால் ஒரு ஃபுல் டாஸாக வாங்கினாரு, பட் மிஸ் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக ஃபீல் பண்ணுவார். ஃபிஃப்த் பால் தூக்கி விட்டாருங்க. What a beauty ஷாட்டுங்க. தொலை தூரம் போய் விழுந்திருக்கு. Six run. Fourth over last ball சுத்து, பட் பால் சரியாக மீட் ஆகலை, அதனால டாட் பால் ஆகுது. ஓவர் அப். இங்கே ஒரு நல்ல ஓவர் போட்டிருக்காரு ஜெயக்குமார். ஏழு ரனுக்கு போட்டிருக்காரு. நாற்பத்தி ஒன்பதுக்கு மூணு விக்கெட், நாலு ஓவர் முடிய. இங்கே new bowler Kamal, right arm around the wicket. அஞ்சாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால். ஓய், நல்லா பால் போட்டிருக்காருங்க பவுலர். சூப்பராக போட்டிருக்காருங்க அந்த பாலை. செகண்ட் பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஓடியாராரு. கேட்சா? ஐயோ, பவுன்ஸ் ஆகி பவுண்டரி போயிருக்கு. ஃபிஃப்த் ஓவர் தேர்ட் பால் மீண்டும் ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. அஞ்சு ஓவர் முடிய அறுபத்தாறுக்கு மூணு விக்கெட். ஆறாவது over first ball bowling attack Arul வந்திருக்காரு. Right arm over the wicket. First ball நல்லா பாலுங்க, சூப்பராக போட்டிருக்காரு இந்த பாலை. ஃபீல்டிங் இங்கே சேஞ்ச் பண்ணுறாங்க. லெக் சைடில் நாலு ஃபீல்டர் வச்சுருக்காங்க. Sixth over second ball beauty of ஷாட்டுங்க. Bowler தலைக்கு மேலே போயிருக்கு. தேர்ட் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. நல்லா பால் போட்டிருக்காருங்க பவுலர். ஃபோர்த் பால் இறங்கி ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார். பால் சரியாக மீட் ஆகாத காரணத்தினால சிங்கிள் ரன் ரன் அவுட். இல்லை இல்லை மிஸ் ஆகிருக்கு.
ஸ்ட்ரைக்கில் Vijay. Fifth ball yorker length, ball சரியாக மீட் ஆகல, கேப்பில் போயிருக்கு. ஸோ சிங்கிள் ரன் தான். இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட்டு பால் சப்போர்ட் பண்ணி ஒரு சுற்று சுற்றினாரு, பால் சரியாக மீட் ஆகல. நல்லா பால் போட்டிருக்காரு பவுலர். சூப்பரான ஓவர் போட்டிருக்காரு. ஆறு ஓவர் முடிய எழுபத்தி நாலுக்கு மூணு விக்கெட். பவுலிங் அட்டாக்ல நியூ பவுலர் வந்திருக்காரு Ezhumalai. Seventh over first ball ஒரு அரை குத்து பாலை தூக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ஓடியாராரு, கேட்சா? ஆமாங்க, கைக்கே போயிருக்கு. சூப்பரான ஃபீல்டிங் அங்கே. New batsman Lingesh. Second ball. ஓ சரியான ஹைட் ஏற்றிருக்காரு. மூக்கு மேலே ராஜாவா, அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. கேட்சை பிடிச்சிட்டாருங்க. சூப்பர் கேட்ச் எடுத்திருக்காரு அங்கே. ஃபஸ்ட்டு பாலே ஆட்டத்தை இழக்கிறாரு லிங்கேஷ். ரெண்டு பாலுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து சூப்பராக போட்டுட்ருக்காரு Ezhumalai. Third ball new batsman Bhaskar. ஒரு சுத்து, பட் பால் மிஸ் ஆயிடுச்சு. ஃபோர்த் பால். ஓ இங்கே ஒரு சுத்து எஜ்ஜு பட்டு இருக்குது, அதனால் ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் பால் அடிச்சாருங்க, பளீர்னு ஒரு ஷாட்டு. மூக்கு மேலே ராஜாவா, ஸ்டேட்லேருந்து ஃபீல்டர் ஓடியாராங்க. கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. டூ ரன் ஓடுறாங்க. விட்டது கேட்சா மேட்சா? Seventh over last ball. ஒரு சுற்று ஸ்டெப் அவுட் பண்ணி சுற்றினாரு. பால் சரியாக மீட் ஆகல, சுத்தமாகவே மீட் ஆகல. லாஸ்ட் ஓவர் நல்லா போட்டாங்க ஏழுமலை. மூணு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. கம்பேக்கிங் ஓவராக இருந்துச்சு. இங்கே பவுலிங் அட்டாக்ல நியூ பவுலர் வேடின்னு வந்திருக்காரு. ஓ ஃபுல் டாஸாக வாங்கி சுற்றினாரு. பால் சிங்கிளாக ரன் அவுட்டாக அங்கே மிஸ் ஆகிருக்கு. சிங்கிள் ரன் தான். Last two over second ball. ஓ ஸ்டெப் அவுட் பண்ணல, பட்டு அங்கே ஃபீல்டர் இருக்கார். கேட்ச் பிடிப்பாங்களா? பிடிச்சிட்டாருங்க. நல்லா கேட்ச் எடுத்துருக்காருங்க. New batsman Murugan. Third ball full toss ball தூக்கி அடித்தார். அந்தளவுக்கு டைம் இல்லை, அதனால சிங்கிள் ரன் தான். ஃபோர்த்து பால். ஓ நல்லா ஷாட்டுங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார். கேட்சா மிஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி. அஞ்சு பால் நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட் ஓவர் லாஸ்ட் பால் மண்கட் பண்ணியிருக்காரு. அவுட்டா? அவுட்டுங்க. பால் டாட், இந்த பால் டாட் ஆயிருக்கு. எட்டு ஓவர் முடிய எண்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. எண்பத்தி நாலு டார்கெட் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கோர் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு. கொளக்குடி டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்க. எண்பத்தி மூணு ரன் அடித்தாங்க. டீசெண்டான ஸ்கோர் தான். எண்பத்தி நாலு அடித்தா சிறுநாத்தூர் வின் பண்ணலாம் மேட்ச்சை. ஸ்ட்ரைக்கில் வேடி, நான் ஸ்ட்ரைக்கில் பரசுராமன். பவுலிங் அட்டாக்கில் Udaya. First ball first over first ball. நல்லா பாலுங்க, சூப்பராக போட்டிருக்காரு இந்த பாலை. Right arm over the wicket. First over second ball. சூப்பராக போட்டிருக்காரு பாலை. ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடினாரு, மிஸ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். ரெண்டு பால் நல்லா போட்டிருக்காரு. தேர்ட் பால் நல்ல ஒரு டிஃபென்ஸு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் நல்லாவே போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு மூணு பால் டாட், நாலாவது பால் ஒரு சுற்று, ஒரு எட்ஜுங்க. மூணு பால் டாட் வச்சுட்டு நாலாவது பால் விக்கெட்டை இழந்துட்டு போகிறாரு வேடி. ஃபஸ்ட்டு ஓவர் ஃபிஃப்த்து பால். இங்கே ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. நல்ல ஒரு சுற்று, பட் சூப்பராக போட்டுட்ருக்காருங்க bowler. New batsman Jaikumar, left arm batsman. First over last ball கேப்பில் அடிச்சிருக்காரு.
மிஸ்ஃபீல்டு, அதனால் டூ ரன் ஓடிட்டாங்க. சேஃபாக ஓடிட்டாங்க டூ ரன். ஃபஸ்ட் ஓவர் முடிய ரெண்டு ரன்னுக்கு ஒரு wicket. Second over first ball Murugan edge, ஈஸியான ஒரு கேட்சுங்க கீப்பர்கிட்ட இருந்து. ஆட்டத்தை இழந்துட்டு போகிறாரு பரசுராமன். New batsman Gunasekar. Second over third ball திரும்பி அடித்தார். பால் துளை தூரம் போய் வீது. லாஸ்ட் பால் பவுண்ட்ரி போயிருக்கு. இப்போ ஃபோர்த் பால் போடுறாரு. கொடை ஏற்றிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெண்டு பேர் போகிறாங்க. பிடிப்பாங்களா கேட்சை? பிடிச்சிருக்காருங்க. நல்லா டேக் அங்கே ஃபீல்டர்கிட்டேருந்து. டாம் பேட்ஸ்மேன் பவர் பிளே ஒரு லாஸ்ட் பால் தூக்கி விட்ருக்காரு. ரிவர்ஸ் ஷாட் பவுண்ட்ரி. ரெண்டு ஓவர் பவர் பிளே முடிய பதிமூணு ரனுக்கு மூணு wicket. Third over first ball ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் ஜெய்குமார், பவுலிங் அட்டாக்கில் உதயா. செகண்ட் பால் ஒரு நல்ல ஒரு யாக்கிங் லென்த்து ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார். தேர்ட் பால் அங்கே லைட்டாக சிக்கியாக கட் பண்ணி விட்டார். அங்கே ஸ்லிப்பில் நல்ல ஃபீல்டிங். அங்கே ஒரு த்ரோ மிஸ் ஆகிருக்கு. Single run. Fourth பால் ஒரு சுற்று சுற்றினார் லெக் சைடில். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. மிஸ் ஃபீல்ட் பண்ணியிருக்காரு. டூ ரன் ஓடுறாங்க இங்கே. தேர்ட் ஓவர் ஃபிஃப்த் பால் நல்லா பாலுங்க, சூப்பர் லென்த்துங்க. தேர்ட் ஓவர் லாஸ்ட் பால் ஓ எஜ்ஜி அவுட்டுங்க. நல்லா போட்டுட்ருக்காங்க இங்கே கொளக்குடி. தேர்ட் பால் இங்கே ஒரு ஹைட் ஏறி இருக்குது. எஜ்ஜி போட்டதுனால ஸோ விக்கெட் இழந்திருக்காங்க. மூணு ஓவர் முடிய இருபது ரன்னுக்கு நாலு விக்கெட். உள்ளே போட்டார். கொடி கீப்பர்ட்டே ஏற்றிட்டாங்க. கேட்சை பிடிப்பாரா? அசால்ட்டாக பிடிச்சிட்டாருங்க கேட்சை கீப்பர். ஃபஸ்ட்டு பாலே விக்கெட் இழந்துட்டு போகிறாரு அருள். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் வேணுகோபால். ஃபோர்த் பால் கேப்பில் கொடி ஏற்றிருக்காரு. ஃபீல்டர் இல்லாததுனால அங்கே ரெண்டு ரன்னுக்கான தேடல் ஓடி இருக்காருங்க. Two run. Last ball ஒரு சுத்து, பட் பால் மீட் ஆகலை. டாட் பால். நல்லா ஓவர் போட்டிருக்காரு தனுஷ். நாலு ஓவர் முடிய இருபத்தாறுக்கு ஆறு விக்கெட் இழந்திருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் பவுலிங் அட்டாக்காக உதயா வந்திருக்காரு. அரை குத்து பாலை கேப்பை பார்த்து அடித்தார். அஞ்சாவது ஓவர் அஞ்சாவது பால் அரை குத்து பாலை கேட்சுங்க. எல்லா பாலும் கீப்பர்ட்டே ஒரு. நியூ பேட்ஸ்மேன் விஜய், பவுலிங் அட்டாக்கில் உதயா. நல்லா பாலுங்க, சூப்பராக போட்டுருக்க அந்த பால். ஏழு விக்கெட்டில் ஆறு விக்கெட்டை கீப்பரே எடுத்து கொடுத்துருக்காரு கேட்ச் மூலியமாக. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி மூணு ஏழு விக்கெட். ஸ்ட்ரைக்கில் Venugopal, bowling Dhanush. First ball ஒரு சுத்து, பால் தொலை தூரம் போய் விழுந்திருக்கு. சிக்ஸுங்க. எங்கேயோ அடிச்சாருங்க பாலை. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு சிக்ஸ் வந்திருக்கு வேணுகோபால் பேட்டில் இருந்து. செகண்ட் பால் ஒரு சுத்து, பட் பால் மீட் ஆகலை. நல்லா பால் போட்டிருக்காரு பவுலர். தேர்ட் பால் ஒரு ஏக்கர் லென்த்து கேப்பை பார்த்து அடித்தார். சிங்கிள் ரன் தான் கிடைக்கும். ஃபிஃப்த்து பால் மீண்டும் ஒரு சுத்து, பால் சரியாக படலை, சுத்தமாகவே படலை. லாஸ்ட் பால் நல்லா போட்டிருக்காருங்க. பால் சூப்பராக போட்டிருக்காருங்க தனுஷ். ஆறு ஓவர் முடிய நாற்பத்தி மூணுக்கு ஏழு விக்கெட். பவுலிங் அட்டாக்ல new bowler Bhaskar. First ball over the விக்கெட்டில் நல்லா பாலுங்க, பாடியில் போட்டு டாட் பண்ணியிருக்காருங்க அந்த பாலை. செகண்ட் பால் ஒரு சுத்தே கொடி ஏற்றிருக்காருங்க. பவுலரே வந்துட்டாருங்க. பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாருங்க. ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க.
ஒரு வழியாக இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. இந்த மேட்சோட வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொளக்குடி. அந்த அணிக்கு வாழ்த்துக்கள்.